ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்களை வச்சு எந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சிக்கனமாக வாழலாம் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களோடைய நம்ம எப்படி தான் செஞ்சாலும் கொஞ்சம் அதிகமாக போட்டுருவோம். ஆனால் பெண்கள் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க, சிக்கனம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாரிலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய வி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சனுக்கு போகும்போதே நம்மளுக்கு தேவையான பொருட்கள்லாம் மொதல் மாதத்துலேயே இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? நம்ம வந்து தினைக்கும் போய் க கடைக்கு போய் அன்னன்னைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறத விட்டுவிட்டு ஒரு நாளைக்கு வந்து பட்ஜெட் போட்டுக்கணும். ஓகேங்களா? இந்த இந்த பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு ஒரு மாதத்தில் வாங்கிடணும். ஒரு மாதத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதே ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வரும். ஓகேங்களா? அன்னன்னைக்கு நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வராது. காசும் வந்து மிச்சம் பிடிக்க முடியாது. ஒரு நாளைக்கு நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், இந்த பொருள் வாங்குகிறோம், ஒரு இந்த பொருள் தான் வாங்கணும் அப்படின்னு நம்ம மைண்ட் செட்டில் போவோம். ஆனால் அடுத்தடுத்த பொருள் பார்க்கும்போது என்ன தோணும், நம்மளுக்கு வந்து இன்னும் அதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோணும். ஓகேங்களா? அந்த எண்ணம் தோணும் போது நம்ம அட எல்லா பொருளும் வாங்கி வாங்கி போட்டுக்குவோம். ஸோ அதே ஒரு நாளைக்கு வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஒரு நாளைக்கு இரநூறுவா பக்கம் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் பக்கம் கணக்காகுது. ஸோ அந்த மாரிலாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மாதத்துக்கு ஒன் டைம் நம்ம லிஸ்ட்டு போட்டு இந்த இந்த பொருளெல்லாம் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட்டு போட்டு நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு மட்டும் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து காசு வந்து saving பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா காய்கறியும் அப்படியே தாங்க. இப்போ வந்து சில பேர் நம்ம எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கோம். அந்த ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு நூறு கிராமு இரநூறு கிராமு கால் கிலோ இந்தமாரி காய் வாங்கினா எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தினைக்கும் ஃப்ரெஷ்ஷாக காய் தான் எனக்கு வேணும், ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தான் நான் சமைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்தமாரி கம்மியாக வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான காய் கிடைக்கிறத விட்டுவிட்டு நம்மளுக்கு காசு வந்து செலவாகிறது நிறையவே செலவாயிடும். நம்ம வந்து இப்போ வந்து ஊர் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் இப்போ கிராமப்புறங்களாக இருந்தால் ஒரு வாரத்தில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து சந்தை, வார சந்தை அப்படின்னு போட்டுருவாங்க. அந்த வார சந்தையில் போய் நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து போதுமானது. ஒரு வாரத்துக்கே ஒரு இரநூறுவாக்குள்ளே தான் நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கா சந்தைக்கெலாம் போனீங்கன்னா கூறு கட்டி விற்பாங்க பத்து ரூபா இருபது ரூபான்னு. அதில் வந்து பார்த்திங்கன்னா போதுமானது.
ஓகே, இந்த ஒரு வாரத்துக்கு தேவையான பொருள் காய்கறியில் வாங்கிட்டோன்ட்டு கம்முன்னு வீட்டிலேயே இருந்துருவோம். ஸோ ஒரு மாதத்துக்கு வாங்குகிற ஜாமாவும் மிச்சமாகவும், ஒரு வாரத்துக்கு காய்கறிகளும் அந்த அமௌண்ட்டு மிச்சமாகும், ஓகேங்களா? இந்தமாரி தான் நான் வந்து செலவு பண்ணுவேன், ஓகேங்களா? இந்த மாதத்தோடைய பட்ஜெட் லிஸ்ட் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம், நான் எப்படிலாம் பட்ஜெட் போட்டு வாங்கியிருக்கேன்னு. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பொருட்கள்லாம் இருக்குதா, இந்த பொருள் இருக்கே, இப்போ துவரம் பருப்பே இருக்கே, ஒரு அரை கிலோ பக்கம் இருக்கே, நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ தான் இல்லை ரெண்டு கிலோ தான் தேவைன்னா அந்த அரை கிலோ மைனஸ் பண்ணிவிட்டு மீதி நம்மளுக்கு ஒன்றரை கிலோ அதுமாரி தான் வாங்கணும், ஓகேங்களா? அரை கிலோ இருக்கே, இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு கிலோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற பணம் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ இந்தமாரி நம்ம மல்லிகை ஜாமான் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதில் வந்து கம்மி கம்மியாக வாங்கினீங்கன்னா காசு நம்மளுக்கு saving ஆகும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்மளுக்கு ட்ரெஸ் இல்லையே, ட்ரெஸ்ஸு வாங்கணும், கிராண்டாக வாங்கணும், நம்ம மேரேஜுக்கு போகிறோம், பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம், இதுக்கெலாம் போகும்போது கிராண்டாக ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுருங்க. நம்மகிட்ட என்ன ட்ரெஸ் இருக்கோ அதை அப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக நம்ம ஒன்று வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த டைம் மட்டும் தான் போடும் இல்லைங்களா? மற்றது பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் நம்ம பீரோவில் தான் வச்சு கிடக்கும். ஸோ நம்ம ஏன் அப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்க பொருள், வீட்டில் இருக்க சேரீயோ சுடியோ எது இருக்கோ நம்ம வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸே நம்ம போட்டு போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து நமக்கு saving மிச்சமாகும், ஓகேங்களா? நான் வந்து இப்படி தான் சேவ் பண்ணுவேன், ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு ஊருக்கே நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ மகளிருக்கலான டவுன் பஸ்ஸில் விட்டுறாங்க. ஸோ அந்த பஸ் வர மாதிரியே பார்த்து போனீங்கனாலும் அதுலேயும் கொஞ்சம் saving ஆகும், ஓகேங்களா? இந்த கிச்சனை ஆரம்பித்து நம்ம வந்து வெளியூர் போகிற வரைக்குமே எப்படிலாம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு நான் இப்போ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களே சேவ் பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து சிலிண்டர்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் மினிமம் வந்து விறகு அடுப்பில் வந்து ஆக்குவேன், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்கள் ஊர் சைடு விறகுலாம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக விறகு அடுப்பில் ஆக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே சிலிண்டரில் நம்ம ஆக்குறத விட விறகு அடுப்பில் ஆக்கி சாப் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? நான் அதேமாரி தான் செய்வேன். சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒன் டைம் தான் நம்ம வாங்குவேன். அதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டின்னாக நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு பெனிஃபிட். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டின்னா எடுத்திங்கன்னா உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட வரும். அந்த ஒரு டின்லேயே பார்த்திங்கன்னா பதினஞ்சு லிட்ரு பக்கம் வரும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம காசு saving ஆகும். மொத்தமாக எடுக்கிறதுனால நம்மளுக்கு காசு வந்து கம்மியாகும், ஓகேங்களா? மாதம் மாதம் ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு அதேமாரி வாங்கினீங்கன்னா லிட்டருக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அதிகமாகும் ஒழிஞ்சு குறையாது. ஒரு கேனாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ நான் எப் நான் இப்படி தான் நான் வந்து ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இது பிடிக்கும்னு நான் நம்புகிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.